Sevalaperi பெயர் வர காரணமாக இருந்த alagarkovil இன்று சுத்தம் இல்லாமலும் மக்கள் சாமி கும்பிட கூட வராமல் கிடக்கும் அவலநிலை. திருக்கோவில் சேதம் அடைந்தும் கிடக்கிறது. ஸ்ரீவல்லவபாண்டியனால் கட்டப்பட்ட Sevalaperi alagarkovil மாமன்னர் சடையவர்ம சுந்தரபாண்டிய தேவர் அருட்கொடை செய்த திருக்கோவிலாகும். ஸ்ரீவல்லவபாண்டியன் தன் பாண்டியர் உறவுகளை சீவலப்பேரியிலே அமர்த்தி கோவிலுக்கான திருவிழாக்களை சிறப்பாக நடத்தி வந்தார். ஆனால் இன்று சீவலப்பேரியில் வாழும் பாண்டியர்கள் இத்திருக்கோவிலை கண்டு கொள்ளாமல் இருப்பது வேதனையாக உள்ளது. அழகர் கோவிலின் ஸ்தல வரலாறு காண்போம். முற்காலத்தில் கைலாயத்தில் நடைபெற்ற அம்மையப்பர் திருமணம் காண அனைவரும் ஒரே இடத்தில் கூடியதால் வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்து விட்டது. இதனால் பூமியை சமநிலைப்படுத்திட அகத்திய முனிவர் தென்பகுதிக்கு வந்தார். அங்குள்ள திரிகூடமலை பகுதிக்கு அகத்தியர் வந்தபோது அங்கு இருந்த பெருமாள் கோவிலின் உள்ளே செல்ல முயன்றார். அப்போது அங்கு இருந்த வைணவர்கள் அகத்தியர் சைவர் என்பதால் அவரை உள்ளே நுழைய விடாமல் தடுத்தனர். உடனே அகத்திய முனிவர் அறியும் சிவனும் ஒன்று என்பதை உணர்த்த திருமாலை வேண்டி அவர் தலை மீது கை வைத்து குறுகுக குறுகுக என்று கூறி சிவலிங்கமாக மாற்றினார். அப்படி அவர் சிவலிங்கமாக மாற்றிய பின்னர் அங்கிருந்த பெருமாளை அவர் சீவலப்பேரியில் எழுந்தருளச் செய்தார். அழகருக்கு சீவலப்பேரியின் அழகு பிடித்து போக அன்றும் இங்கேயே தங்கி நித்திய வாசம் புரிந்து விட்டார். பின்னர் திருமகளும் அழகரை வலம் வந்து அவர் மார்பில் சேர்ந்தாள். மகாலட்சுமி இந்த இடத்தை வலம் வந்து பெருமாளுடன் சேர்ந்ததால் இந்த இடம் ஸ்ரீ வலம் வந்த பேரி என்று அழைக்கப்பட்டு தற்போது அந்த பெயரே மருவி Sevalaperi என்று அழைக்கப்படுவதாக இத்தல வரலாறு கூறப்படுகிறது.